வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் கொரியர் வருது. அது ராஜலட்சுமி வாங்குறாங்க. இது ஐஸ்வர்யாவுக்கு வந்திருக்குது அத்தைன்ட்டு அவங்க அதை டேபிள் மேலே வச்சுட்டு போய்ட்றாங்க. அந்த பக்கமாக சித்ரா வராங்க. சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, இது ஐஸ்வர்யாவுக்கு வந்திருக்குதா அவகிட்ட கொடுத்துருன்ட்டு அவங்க எடுத்துகிட்டு உள்ளே வராங்க. வந்துட்டு இதில் என்ன வந்திருக்கோ தெரியலன்ட்டு அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் பாட்டி வந்துடுறாங்க. அவளுக்கு வந்து நீ எதுக்காக பிரித்து பார்க்குற, அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது தப்புன்றாங்க. அவங்க அங்கேயே வச்சுட்டு போய்ட்றாங்க. பாட்டி அதை கையில் எடுக்கும்போது ஓப்பனாக இருக்குது, அது கீழே கொட்டிக்குது. அந்த ஃபோட்டோ எடுத்து பாட்டி பார்த்துடுறாங்க. அதை பார்த்தாக்கா இவங்களுக்கு தலைமடி இடி விழுந்த மாதிரி ஆகுது. பார்த்து ஷாக் ஆகிடுறாங்க. இதை வந்து கௌதம் பார்க்குறாரு. பாட்டி அந்த ஃபோட்டோங்களை எடுத்து வந்து ஐஸ்வர்யாட்ட கொடுக்குறாங்க. என்னம்மா உனக்காக கொரியர் வந்திருக்குதுன்ட்டு. அது யாருமான்னு கேட்குறாங்க. அவங்க சாதாரணமாக அதை எடுத்து பார்த்துட்டு, இவன் என்னோட கூட படிச்சுவன், என்னை விரும்புகிறேன் சொன்னானா நான் ஒத்துக்கல, அதோட நான் விட்டுட்டேன். இப்போ இது யார் அனுப்பியிருப்பாங்க தெரியல, இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ வந்திருக்குதுன்ட்டு. இந்த லெட்ரு வேறு யாராவது கைக்கு போயிருந்தால் என்னம்மா ஆகுறது, நீ சொல்கிறதெல்லாம் நிஜமா, உனக்கு இதெல்லாம் இஷ்டம் இல்லை தானே, இப்போ நீ அந்த மாதிரிலாம் இல்லை தானேன்னு கேட்கும்போது, என்ன பாட்டி நான் ஒரு தடவை பொய் சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே பொய்யே சொல்லக்கூடாது நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இது எப்படி வந்தது, யார் அனுப்புனாங்க தெரில பாட்டின்ட்டு இவங்க வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. பார்த்து இருந்துக்குமா, இந்த ஃபோட்டோ அங்கே வேறு யார் கைக்காவது போயிருந்தாக்கா என்ன ஆகுறதுன்ட்டு அவங்க அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதை கௌதம் வந்து பார்க்குறாரு. அந்த நேரத்தில் ஃபோன் வருது. மதன்ற ஒரு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோட்டோலாம் வந்ததா பாத்தியானிட்டு, ஏன்டா இதேடா நீ ஏடா அனுப்பினானிட்டு, ஆமான்ட்டு அவர் சிரிக்கிறாரு. நான் சொல்கிறதுக்கு நாளைக்கு நீ வரணுன்ட்டு. நான் வரமாட்டேன்டா, நான் எதுக்காக வரணும், நான் தான் உன்னை வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு நான் எதுக்காகடா பண்ணுறேன்ட்டு இவங்க திட்டி பேசுகிறாங்க. அவர் சொல்கிறாரு, நீ நாளைக்கு நான் சொல்கிறதுக்கு வந்தாச்சு, இல்லாட்டி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஃபோட்டோ போகுன்ட்டு அவர் ஃபோன் பண்ணி மிரட்டுறாரு. அதை பார்த்து இவங்க ஷாக் ஆகிட்டு டென்ஷன் ஆகிடுறாங்க. இதை கௌதம் பார்த்து சிரிக்கிறாரு. இதே நேரத்தில் கோடீஸ்வரி டென்ஷனாக இருக்காங்க. வெளியிலேருந்து வராங்க பிரபா. அவங்கள பிடிச்சி இவங்க அடிக்கிறாங்க. என்ன வேலை அடி பண்ணி வச்சிருக்கன்ட்டு இவங்க புரியாமல் முழிக்கிறாங்க. அப்போ இவங்க அவங்கள அடித்து கீழே தள்ளிடுறாங்க. வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. என்னம்மா எதுக்காகம்மா நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அந்த ஃபோட்டோ எடுத்து அவங்க முகத்தில் விட்டு எறிகிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுத்து இவங்க பார்த்துட்டு அழுகுறாங்க. இவங்களும் முழுசாக அவங்கள விசாரிக்க மாட்டாங்க. அவங்களும் முழுசாக எதுவும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேருமே இது மாதிரி போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க அப்பா வராரு. என்ன இதெல்லாம் போட்டு உடச்சி வச்சுருக்கீங்க, ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனையா பிரபா, அம்மா ஒன்று அடிச்சாலான்ட்டு கேட்குறாரு அவர். அவங்க அழுகுறாங்க. எதுக்காக அடிச்சாவலான்னு கேட்கும்போது ஊரை சுற்றிட்டு வரா, அங்கங்கே பார்க்குறவங்களாம் ஒரு ஒரு மாதிரி என்னை கேள்வி கேட்குறாங்க, அசிங்கமாகுதுன்ட்டு. மற்றவங்கள பற்றி நீ எதுக்காக நினைக்கிற, இவ பொறுப்பான பொண்ணு, வீட்டை அவ தானே கவனிச்சிக்கிறா, இவ ஒழுங்காக வேலைக்கு போயிட்டுருக்கா, நம்ம வேணாம் சொன்னால் கூட கேட்காம படிச்சுக்கிட்டே பார்ட் டைம் போட்டு வீட்டை கவனிச்சிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது மற்றவங்க சொல்கிறத பற்றியெல்லாம் நீ எதுக்காக கணக்கு எடுக்கிற, இவ நல்ல பொண்ணு, நம்ம பொண்ணு, இவளை பற்றி உனக்கு தெரியாதா, மற்றவங்க சொல்கிறாங்கன்ட்டுக்கா, இவளை எதுக்காக நீ போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க, அம்மா அந்த மாதிரிலாம் பேசுறதை பற்றி நீ கவலைப்படாதம்மா, நீ பாட்டுக்கு உனக்கு எது சரின்னு படுது அது செய்யுமான்ட்டு அவர் சொல்லிட்டு உள்ளே போயிட்டாரு. இவங்க திட்டுறாங்க, பாத்தியா அவன் மேலே அப்பா எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு, இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன்ட்டு அவங்க திட்டுறாங்க. அவங்க எதுவுமே வாய் திறக்க மாட்டுறாங்க. என் முகத்தில் முழிக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க திட்டுறாங்க. அவங்க வெளியே போய்ட்றாங்க.
பொழுது விடிஞ்சு சூர்யா வீட்டில் ஜோசியரை வர வைக்கிறாங்க. ஜோசர் அந்த ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, நாள் குறிக்கலாமான்ட்டு கேட்கும்போது அவர் சித்ராவை பார்க்குறாரு. அவர் பார்த்தோன்னே அதுக்கப்புறம் இவர் சொல்கிறாரு, இது கல்யாணம் நடக்குது ரொம்ப கஷ்டமாச்சே, சிலது ஜாதகங்களாம் பொறுத்த இல்லைன்ட்டு. அதை கேட்டு தாத்தா பாட்டியை ஷாக்காக வராங்க. அந்த நேரத்தில் அனாமிக்காவோட அம்மா அப்பா சொல்கிறாங்க, நாங்கள் ஜோசியர்காரர்கிட்ட திரும்ப பார்த்தோம், அவங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கன்ட்டு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஜோசியம் பார்ப்பாங்க, என்னோடய பழக்கத்துக்கு இது வேணா பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் சூர்யா அவங்க தாத்தாவை பார்த்துட்டு ஜோசியர்கிட்ட வந்து சொல்கிறாரு, தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நீங்கள் எதுவும் இங்கே தப்பாக சொல்லி வைக்காதீங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் கொடுக்குறேன், அதனால் அந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக நீங்கள் கரெக்டாக பேசுங்க சொன்னவொடனே பரவாயில்ல, ரொம்ப பெருசாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால் பரிகாரம் பண்ணிடலான்ட்டு அவர் சொல்கிறார். அது கேட்ட தாத்தாவும் பாட்டி சந்தோஷப்படுறாங்க, எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. நாள் குறிச்சிடலான்ட்டு ஒரு பரிகாரம் பண்ணலாம், வீட்டில் பண்ணலாமா வெளியே பண்ணலாமான்னு தெரியல, பார்த்து பண்ணிடலான்ட்டு அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் எல்லாம் சமாதானமாயிடுறாங்க. அந்த நேரத்தில் சூர்யாவை பார்த்துட்டு மகாலட்சுமி யோசனை பண்ணுறாங்க, இவர் ஏதோ தில்லுமுள்ளு சொல்லியிருக்காருமா இருக்குதுன்ட்டு ரூமுக்கு வந்துட்டு கேட்குறாங்க. இவங்க என்ன சொன்னீங்க ஜோசியர் முதல்ல ஆகாதுன்னு சொன்னார், அதுக்கப்புறம் ஆகும் சொன்னாருன்னு சொல்லும்போது அதெல்லாம் உனக்கு எதுக்கு, இப்போ தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அதுதான் முக்கியன்ட்டு, இதையே நீங்கள் செஞ்சால் சரின்றீங்க, இதை நான் செஞ்ச தப்பு சொல்லுவீங்களான்ட்டு அவங்க திட்டிட்டு வெளியில் போயிட்டாங்க. இவர் ஷாக் ஆகுறாரு. சித்ரா உள்ளே வந்துட்டு அதுக்கு எதுக்கு வளர்த்திக்கிட்டு இருக்காங்க, ஏம்மா என்னாச்சு, எதுக்காக டென்ஷனாக இருக்கான்னு கௌதம் வந்து கேட்குறாரு. நான் அந்த ஜோசியர்கிட்ட சொல்லி அந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்த்தேன், அந்த சூர்யா வந்துட்டு குட்டை கலக்கிட்டானடான்ட்டு. அதை கேட்டு எதுக்கு அவனோட கல்யாணத்தை நீ நிறுத்த போகிறேன்ட்டு கேட்கும்போது என்ன பேசிகிட்டு இருந்தாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவனோட கையில் ஒப்படைக்க போகிறாங்களா, இவனை முதலாளி ஆக போகிறாங்களா ரெண்டு பிரான்ச்சுக்குன்ட்டு சொல்லும்போது அதை கேட்டது அப்படியே பேசிக்கிட்டாங்கன்ட்டு கௌதம் கேட்குறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.